வெங்கடேஷ், எனக்கு எதுக்கு வேலை கொடுக்க போறீங்களா? லைவ் உண்டா? கோல்டு மெம்பர்ஷிப் லைவ் உண்டு, ஜாயின் பண்ணிக்கோங்க செல்லக்குட்டீஸ். ம் திரும்ப தேடுகிறேன் உன்னை பார்க்க வந்து பேச நினைத்து எடுத்து வந்த வார்த்தைகளை. மதர் ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? அஜித் அப்படியா? ம் ம் ஹாய் ஹாய். மணிகண்டன் அம்மு சொல்லுங்க மணிகண்டன், நான் தான் அம்மு. அம்மு வருவேன், லைக் போட்டு போயிருவேன் அக்கா. ஏன் போறீங்க? எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன். அமுல் பேபி மிஸ்டர் நம்ம சேர்ந்து இப்போ திருப்பதி இந்த வீக். ஓகே போகலாங்க. நேரில் இருக்கும் அனைவரும் விஜிக்கு சூப்பர் சாட் பண்ணுங்க, சூப்பர் ஸ்டிக்கர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you Vairam sir. Hi Kunjumani, hi, how are you? நேற்று உங்கள் ஒன்று கேட்டேம்மா, படித்து சொல்லுங்க செல்லம். என்னது பதில் சொல்லுங்க, என்னது? ஏதாவது ஒரு கமெண்ட் பின்னில் இருக்கட்டும். ஓகே வைரம் சார், ஓகே. டான்ஸ் ஆடணுமா? நிகோல் ஜாயின் பண்ணிட்டு வா. Sivakumar hi, Manikandan welcome, Jackie Chan hi. Sivakumar சாப்பிட்டீங்களா? குஞ்சுமணி குஞ்சு சொல்லுங்க குஞ்சு. Karthik Parthi hi, good afternoon Balu. சாப்பிட்டேன் Karthik. Baby hi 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 சொல்லுங்க, welcome. First time வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நைட் லைவ் கோல்டு இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நாகப்பட்டினம் மயம் திருவாரூரா? ஓகேங்க. ஹாய் விட்னஸ் ஹாய் சொல்லிட்டேன். இவர் கால் சொல்லும்போது பாட்டா சிவா எனக்கு தெரியல. சொல்லுங்க குஞ்சு. குஞ்சு எங்க இருக்கீங்க? பேபி ஓகேம்மா, லவ் you D செல்லக்குட்டி. யாருப்பா இது? மாரி hi. All friends gold membership join பண்ணிக்கோங்க. கமெண்ட் டைப் பண்ணுறதுக்கு பக்கத்தில் எஸ் சிம்பிள் இருக்குது, அதுக்குள்ளே போனால் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இது சூப்பர் வைரம் sir, thank you so much. சாப்பிட்டே மணிகண்டா. எந்த ஊர்? நாகப்பட்டினம். நீங்கள் எந்த ஊர்? Hi Palpandi, hi hi. குஞ்சு இங்கே தான் இருக்கு, நீங்கள் எங்கே இருக்கீங்க? ம் சென்னையா? Okay okay, welcome. First time வந்திருக்கீங்க செல்லக்குட்டீஸ், welcome. Screen double touch பண்ணி லைக் கொடுங்க.
Pudukkottai. Oh okay okay okay. எங்கே இருக்கு புதுக்கோட்டை? எங்கே இருக்கு செல்லம்? தெரியலையே செல்லம் எனக்கு. மெம்பர்ஷிப்னாலே ஸ்பெஷல் தான் வினோத்து. என்ன ஸ்பெஷல் நீங்கள் கேட்டுட்டு இருக்க? கோல்டில் ஜாயின் பண்ணி வந்துப்பார். ஒரு கதை சொல்லவா? ஆ சொல்லுங்க செல்லக்குட்டி. உங்களுக்கு கதைனா பிடிக்குமா ரொம்ப? திருச்சி பக்கத்துலையா? Okay okay. Hi sister. Hi Africa Tamil பொண்ணு. ஹாய், எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஒரு டவுட்டு. ஆ சொல்லுங்க சொல்லுங்க. என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்க, நான் ஜாயின் பண்றேன். வினோத்மா மெம்பர்ஸ்னாலே ஸ்பெஷல் தானே செல்லம். நீ என்ன செல்லம் எல்லாம் கேள்வி கேட்டுட்டே இருக்க செல்லம். நீனு நிறைய கொஸ்டின் கேட்காத, ஓகேவா? கொஸ்டின் கேட்காத, ஜாயின் பண்ணிக்கோ. சுந்தர் ஹாய். ஹைலைட் வருதுல்ல? ஆமாம் வருது. எதுக்கு இந்த லைவு? ஆ சொல்ல மாட்டேன் அக்கா, சொல்லு. Hi Lakshma. Hi hi. Big boy ஆரம்பிச்சிட்டே நீ? அதிகமாக அப்லோடு. ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்லோட் செய்யணுமா? ஆமாம் ஆமாம் ஆமாம். ஹைலைட்டை போட்டு விடுங்க. நானும்.